தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் பத்தொன்பது, இறைவசனங்கள் ஒன்று முதல் பத்து முடிய. அக்காலத்தில் இயேசு எரிகோவுக்கு சென்று அந்நகர் வழியே போய்க் கொண்டிருந்தார். அங்கு சக்கேயு என்னும் பெயருடைய செல்வர் ஒருவர் இருந்தார். அவர் வரி தண்டுவோருக்கு தலைவர். இயேசு யாரென்று அவர் பார்க்க விரும்பினார். மக்கள் திரளாய் கூடியிருந்ததால் அவரை பார்க்க முடியவில்லை. ஏனெனில் சக்கேயு குட்டையாய் இருந்தார். அவர் முன்னே ஓடிப்போய் அவரை பார்ப்பதற்காக ஒரு காட்டு அத்தி மரத்தில் ஏறிக்கொண்டார். இயேசு அவ்வழியேதான் வரவிருந்தார். இயேசு அந்த இடத்திற்கு வந்தவுடன் அண்ணாந்து பார்த்து அவரிடம், சக்கேயு, விரைவாய் இறங்கி வாரும், இன்று உமது வீட்டில் நான் தங்க வேண்டும் என்றார். அவர் விரைவாய் இறங்கி வந்து மகிழ்ச்சியோடு அவரை வரவேற்றார். இதை கண்ட யாவரும், பாவியிடம் தங்கப் போகிறாரே போயிருக்கிறாரே இவர் என்று முணுமுணுத்தனர். சக்கேயு எழுந்து நின்று, ஆண்டவரே, என் உடைமைகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன். எவர் மீதாவது பொய்க்குற்றம் சுமத்தி எதையாவது கவர்ந்திருந்தால் நான் அதை நான்கு மடங்காக திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று அவரிடம் கூறினார். இயேசு அவரை நோக்கி, இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. ஏனெனில் இவரும் ஆபிரகாமின் மகனே. இழந்து போனதை தேடி மீட்கவே மானிட மகன் வந்திருக்கிறார் என்று சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் முப்பத்தி மூன்றாம் வாரம் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் கிட்ட யாரு? சக்கேயு. ஓகேங்களா? சூப்பர் கேரக்டர் சக்கேயு கேரக்டர். ஓகேங்களா? பைபிளில் இதுவும் நமக்கு பிடிச்ச, எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கேரக்டர். ஓகேங்களா? என்ன கேரக்டரு? அவர் என்ன பண்ணுறாரு? அவர் ஒரு வரி தண்டுவோர். ஓகேங்களா? வரி தண்டுவோர்களை பார்த்தாலே மக்கள் எல்லாரும், டேய் இவன் ஒரு பாவிடா, மக்களோட வரியெல்லாம் வாங்கி வாங்கி வச்சுக்கிறான் பாரு, இவன்லாம் நல்லா இருப்பானா அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாரும் அவனை திட்டி தீர்த்திருப்பாங்க. எல்லா பாவத்தையும் அவன் மேலே இது பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க ஒரு பாவியாக கருதப்பட்டவங்க. ஓகேங்களா? அப்படிப்பட்ட சக்கேயு இயேசுவை பற்றி கேள்வி தான் பட்டான். இயேசு கேள்விப்பட்டோன்னு அவர் பார்க்கணுன்ட்டு மரத்து மேலே ஏறி உட்காந்துக்கிட்டான் பாருங்க. அதுவும் சில இறைவ சில சில மறைநூல் அறிஞர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, இவர் சக்கேயு வந்து யார்? ஒரு வரி தண்டுபவர். அவர் மரத்து மேலே ஏறுறாரு அப்படிங்கும்போது பகல் டைமில் ஏறினா என்ன ஆகும்? ஊர் மக்கள் எல்லாம் பார்த்துருவாங்க, சிரிப்பாங்க. அதனால இவர் எல்லாரும் தூங்கின பிற்பாடு, ஓகேங்களா, எல்லாரும் தூங்கின பிற்பாடு இருட்டில் மரத்து மேலே ஏறி இருக்கார். ஏறிட்டு அடுத்த நாள் விடிஞ்சு அடுத்த நாள் மக்கள்லாம் இதாகி ஏசப்பா வர்ற வரைக்கும் அவர் காத்துட்டு இருந்திருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஓகேங்களா? ஒரு நாள் இரவு முழுவதும் மரத்துலேயே ஏசப்பாவுக்காக வெயிட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா பகலில் என்ன ஏதாவது சொல்லுவாங்கன்ட்டு இரவு முழுவதும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. அதுவும் அவர் இருக்கிறது இயேசுவுக்கு தெரியக்கூடாதுன்னு அவர் ஆசைப்பட்டிருப்பார். ஐயோ இயேசு என்னை பாத்திரக்கூடாது, நான் மட்டும் அவரை பார்த்தா போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பார். ஆனால் அப்படிப்பட்ட அவரை ஏசப்பா கண்டு கொண்டார். ஓகேங்களா? ஸோ ஏசப்பாவை நம்ம மறைமுகமாக தேடினா கூட அவருக்கு பிடிச்சிரும். அவருக்கு பிடிச்சப்ப என்ன சொல்லிடுவார்? டேய், நான் இன்னைக்கு உங்கள் வீட்டில் தானே வந்து சாப்பிட போகிறேன், இறங்கி வாடா, நான் உன் கூட தான் இருக்க போகிறேன், உன் வீட்டில் தான் சாப்பிட போகிறேன், இன்று உன்னோட வீட்டுக்கு மீட்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாரு பாருங்க. ஆனால் ஏசப்பா அது சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சக்கேயு என்ன சொல்கிறாரு? ஏப்பா சாமி, நான் என்னோடய சொத்து எல்லாத்தையும் ஏழைகளுக்கு கொடுத்துறேன் பாதியை, எவர் மீதாவது பொய் குற்றம் சுமத்துனா அதை கவர்ந்துருந்தா நான் நாலு மடங்காக திருப்பி கொடுத்துட்றேன். ஓகேங்களா? அந்த மாதிரி சொல்கிறாரு. ஸோ ஏசப்பா நம்ம பார்வையிட்டாருன்னா நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாம் ஒரே அடியாக மாறிடும். கடவுளே என்னுடைய எண்ணத்தை மாற்றம்னு கடவுள்கிட்ட வேண்டுங்க. ஏசப்பாவோட ஒரு சிம்பிள் பார்வை போதும், நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையவும் அழகாக மாற்றிடும், ரொம்ப நல்லவனாக மாற்றிடும். ஓகேங்களா? ஸோ அதுவும் இல்லாமல் நமக்கு மட்டும் கிடையாது, நம்முடைய குடும்பத்தினருடைய வாழ்க்கையும் மாறிடும். ஓகேங்களா? அதனால் இதிலேருந்து என்ன தெரியுது? ஏசப்பாவை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தேடணும். அதுவும் சக்கேயு வந்து அதிகாலையில் தேடினார். ஏன்னா நைட்லாம் எல்லோரும் தூங்குறது லேட்டாகும். ஓகேங்களா? அதுவும் விடியற் காலையில் எல்லோரும் முழிச்சிருவாங்க. அந்த யாரும் முழிக்காத அந்த அதிகாலையில் தேடியிருக்காரு. அந்த மாதிரி நாம் தேடணும் அப்படின்னா அன்றைய நாள் முடியறதுக்குள்ளேயே ஒரு முடிவு கிடைக்கும். ஏசப்பாவுடைய அருள் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.